ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆண் குழந்தையோட, அதாவது ஒரு பையன் மகன் பார்த்துக்கிறதோட ஒரு மகள் என்பவள் தான் தன்னோட பெற்றோரை நல்ல முறையில் பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு உதாரணமாக இந்த ஒரு கதை. ராதா சேகரன்னு ஒரு ஒரே ஊரை சேர்ந்த பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கும் சமீபத்தில் கல்யாணம் ஆயிருக்கு. கொஞ்ச நாள் தான், ஒரு ஒரு வாரத்துக்குள்ள. அப்போ ஒரு வாரத்துக்குள்ள கல்யாணம் ஆகி, அது ஒரே ஊரை சேர்ந்தவங்க தான். அவங்க அப்பா அம்மாவும் அதே ஊரில் தான் இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தாங்களாம். சும்மா புதுசாக கல்யாணம் ஆனதுனால ஒரு நாலு நாளைக்கு நம்ம யாரோட டிஸ்டர்பும் இல்லாமல் நம்ம வந்து அவங்களுக்கு தனியாக ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் போய் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் இருப்போம். அதுக்கு இடையில யார் வந்து நம்மளை கூப்பிட்டாலும் கதவு திறக்கக்கூடாது அப்படின்னு குடும்பத்துலேயும் சொல்லிட்டாங்க, பெற்றோர்கிட்டையும் சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேரும் தனியாக இருக்க போகிறோம், யாரும் வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவங்க சொன்ன மாதிரி அந்த வீட்டில் போய் தனியாகவே இருந்திருக்காங்க. நாலு நாள் மட்டும் அது இருக்கும்போது அந்த பையனோட அம்மா வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு. சரி நம்ம பிள்ளை என்ன நாலு நாளைக்கு இருக்க போகிறேன்னு சொன்னாங்க, ரெண்டு நாளாச்சு பார்க்கல, இங்கே உள்ள உள்ளூரில் தானே இருக்காங்க, நம்ம போய் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரு மதிய வெயிலில் நடந்து வந்திருக்காங்க. ஏதோ அவங்க அம்மா வர்றதை ஜன்னல் வழியாக பார்த்து இருக்கான். பார்த்தோன்னா அவனுக்கு ஆனால் நல்ல சரியான வெயிலில் வர்றாங்க. என்னடா அம்மா இப்படி வெயிலில் வர்றாங்களே, நம்ம யார் வந்தாலும் கதவு திறக்கக்கூடாதுன்னு வேறு சொல்லியிருக்கல, வேறு எதுவும் திட்டுவாளோ வைப்பாளோ என்னன்னு தெரியலையே, அம்மா வேறு வர்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துக்கிட்டான், பேசாமல் இருந்துக்கிட்டான். சரி கொஞ்ச நேரத்தில் வந்து அவங்க கதவை தட்டியிருக்காங்க. கதவு தட்டினோடனே யார் கதவு தட்டினாலும் திறக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால ரெண்டு பேருமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டாங்க. சரி இந்த அம்மாவும் சரி அவங்க தான் கதவு தட்டினா திறக்க மாட்டேன்னு சொன்னாங்க, நம்ம வந்தது தப்பு தான், சரி அவங்க ரெண்டு நாள் வீட்டுக்கு வர போதுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போனால் அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் சென்று அதே வெயில் தான் இந்த பொண்ணோட அப்பா நடந்து வந்துட்டு இருக்காங்க, அந்த ராதாவோட அப்பா. இதையும் ஜன்னல் வழியாக பார்த்துட்டான், ராதா பார்த்துட்டான். பார்த்தோன்னே அப்பா வெயிலில் வர்றதை பார்த்தோன்னே ஒரு செகண்டில் வந்து யாரும் எதையுமே எதிர்பார்க்கல. ஒரு செகண்டில் கதவை திறந்துட்டு, என்னப்பா இப்படி வெயிலில் வர்றீங்க, ஏப்பா ஸோ நீ ஏன் இந்த மாதிரி வெயிலில் என்ன வெயில் நேரத்தில் வரீங்க? இல்லைம்மா ரெண்டு நாள் ஆச்சு, நீங்கள் லோக்கலில் தானே இருக்கீங்க, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதுக்காக நீங்கள் இப்படி வெயிலில் வருவீங்களா, சாயந்தரமாக தான் வந்திருக்கலாம், வாங்கப்பா நீங்கள் உட்காருங்க மொதல் அப்படின்னு சொல்லி ஃபேனை போட்டு தண்ணி ஊற்றி கொடுத்து அவங்க அப்பாவுக்கு அப்படி ஒரு உபசரிப்பு. இது பார்த்துட்டு இருந்தேன், என்னடா அது நம்ம அம்மா வந்தாங்க, நம்ம பார்த்தோம், நம்ம தான் ஜன்னலில் பார்த்தோம், ஆனால் அந்த எந்திரிச்சு போய் அம்மா கதவு திறந்து விடுவான்னு நமக்கு அந்த இது தோணலையே, நம்ம நாலு நாளைக்கு யாருக்கு யார் இருந்தாலும் நம்ம திறக்கக்கூடாதுன்னு சொல்லி அவள்கிட்ட வாக்கு கொடுத்ததுனால அந்த வாக்குக்காக நம்ம எதுவுமே செய்யல. ஆனால் அவங்க அப்பா வந்தோன்னே அவள் அந்த வாக்கெல்லாம் மறந்துட்டாள். ஒரு செகண்டில் போய் கதவு திறந்துட்டு போய் உபசரிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு மாதிரியாக குற்ற உணர்ச்சி ஆயிடுச்சு. நம்ம அம்மாவை வந்து நம்ம இந்த மாதிரி விட்டு இது பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் சொல்ல அவங்க அப்பா போயிட்டாரு. அப்போ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்பா கேட்டாங்களாம், நம்ம குழந்தை பிறந்தா என்ன குழந்தை, உங்களுக்கு என்ன குழந்தை பிடிக்கும்னு அவ கேட்டிருக்கா. எனக்கு பொண்ணு தான் வேணும்னு சொன்னாங்க. அவ சொன்னா, இல்லை எனக்கு பையன் தான் வேணும். இல்லை எனக்கு பொண்ணு தான்ப்பா வேணும் அப்படின்னா. ஏன் எல்லாரும் பையனை தானே விரும்புவாங்க, நீங்கள் ஏன் பொண்ணு கேட்குறீங்க? அதுக்கப்புறம் சொன்னாங்க, நான் ஒரு பையன் தான், எங்கள் அம்மா அதே வெயிலில் தான் நடந்து வந்தாங்க, ஆனால் நீ கதவை திறக்கக்கூடாதுன்னு நம்ம ஒப்பந்தம் போட்டிருந்ததுக்கு வந்து நான் அதை அப்படியே பழசாக விட்டுட்டேன். எங்கள் அம்மா வந்து கதவை தட்டியும் நான் திறக்கல. ஆனால் நீ உங்கள் அப்பாவை ஜன்னல் வழியாக பார்த்த பார்த்தா என்கிட்ட திறக்கட்டுமா எதுவுமே எதுவுமே கேட்கல. நீ போய் உங்கள் அப்பா கதவை திறந்து அவருக்கு தண்ணி ஊற்றி கொடுத்து ஒரு அப்படி ஒரு உபசரிப்பு, ஒரு பாசம் அப்படி பார்த்துக்கிட்டு அப்போவே நினச்சிட்டேன், நமக்கு வந்து லாஸ்ட் கடைசி கட்டத்தில் வந்து நம்மளை பார்த்துக்கிறது பொம்பளை பிள்ளையாக தான் இருக்கும், பையன் வேஸ்ட்டுன்னு என்னைய வச்சு நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு பொண்ணு தான் வேணும் அப்படின்னானா.